ஜப்பான்ல ஜாக்கி ஜான் கூப்பிட்டாக, அமெரிக்கால மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாக அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி இருக்கு இல்லையா? எனக்கு அதுதாங்க ஞாபகத்துக்கு வருது. தமிழக அரசியல் களத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த காமெடி தாங்க ஞாபகத்துக்கு வருது. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தமிழகத்துடைய நிதியமைச்சர், இல்ல தமிழகத்தினுடைய முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR அவர்கள் இத மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு.
சும்மாவே அன்பிட் தத்திகள்லாம் வச்சுக்கிட்டு சும்மா வாரிசுக்காக நீங்க கட்சி நடத்த பார்த்தீங்கன்னா ஏதோ திறமைசாலிகள் உள்ள கட்சி உங்களை உதச்சிட்டு போயிடும். ஸோ the
Google தலைவர், ஆல்பபெட் தலைவர் யாரு? சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை சொல்றாரு எனக்கு ஹிந்தி தெரியாதுன்றார். ஹிந்தி தெரியாதனால இருக்காது பாதிப்பு வந்துச்சா? அறிவில்.
आपका आइडिया मायने रखता है। इससे फर्क।
இது மட்டும் கிடையாதுங்க, இத மாதிரி பல இடங்கள்ல பல விதமா மாசா பேசியிருந்தாரு. அப்படிலாம் கெத்தா இருந்த மனுஷன் இப்போ தமிழக சட்ட பேரவையில பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலேயே மனசு அப்படியே உடஞ்சி போச்சுங்க. கண்ணுல ரத்த கண்ணீரா வருதுங்க.
பேரவைத்தலைவரே, இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன். நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை. ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசெஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது. பாக்கி டைடல், நியோ டைடல்லாம் தொழில்துறையில் செயல்பட்டு வருகிறது. அது அசாதாரணமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் 20 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
இல்ல, நீங்க மாண்புமிகு உறுப்பினர் கேட்காங்க, மாண்புமிகு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள பேசி சிஎம் பேசி முடிவு எடுக்க வேண்டியது.
எங்களிடம் இல்லை அது.
பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும்.
என்னிடம் நிதியும் இல்லை அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையாலேயே என்னுடைய மனசு அப்படியே கனம் ஆயிடுச்சுங்க. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் இப்ப பாருங்க எப்படி ஆயிட்டாரு. தேர்தல் காலகட்டங்கள்ல ஓட்டுக்கு ஒத்த ரூபாய் கொடுக்காதவர் நம்முடைய PTR. அவர் நிதியமைச்சரா ஆனதுக்கு அப்புறமா எவ்வளவு பவர்ஃபுல்லான பர்சன்ஸ் வந்து காசு கேட்டாலும் 1008 கேள்விகளை கேட்பாரு. ஏன் இந்த காசு, எதுக்கு இந்த காசு, இந்த காசை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, இதுக்கு முன்னாடி கொடுத்த காசை வச்சு நீங்க என்ன பண்ணீங்க, அதனுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க அப்படின்ற மாதிரி 1008 கேள்விகளை கேட்பாரு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்க பதில் சொன்னாதான், அந்த பதில் இவருக்கு கன்வின்ஸ் ஆனா மட்டும்தான் நிதியவே தூக்கி கொடுப்பாரு. ரெண்டு கையிலுமே ரெண்டு வாட்சை கட்டிட்டு சும்மா மாசா இருப்பாரு. இவர் மட்டும் கிடையாதுங்க, இவர் பரம்பரையில இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா படிச்சவங்க. 3 லட்சம் கோடி பட்ஜெட்டை வச்சு தமிழ்நாட்டினுடைய நிதித்துறையவே கையில வச்சிட்டு இருந்தாரு. எதிர்கட்சிகளை மட்டும் கிடையாதுங்க, திமுக இருக்கிறவங்களை கூட எதிர்த்து பல தரமான சம்பவங்களை இவர் செஞ்சிருக்காரு. ஆனா ஒரு நாள் இவரை பத்தின ஒரே ஒரு ஆடியோ லீக் ஆச்சு. மகனும் மருமகனும் சேர்ந்து 30,000 கோடி ரூபாய் சேர்த்திருக்காங்கன்னு. அந்த ஆடியோ லீக்குக்கு அப்புறமா இவருடைய வாழ்க்கையே தலைகீழ மாறி போச்சு. இப்ப பாருங்க, என்னால ஒரு IT park கூட பண்ண முடியல, என்கிட்ட நிதி இல்ல, அதிகாரம் இல்ல அப்படின்ற மாதிரி தமிழக சட்ட பேரவையில புலம்புறாரு. உண்மையாலே இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கு. இப்போ அதே வீடியோல இருந்த இன்னொரு முக்கியமான போர்ஷனை போடுறேன். நம்முடைய சபாநாயகர் அப்பாவு இருக்கார் இல்லையா, அவர் பேசின அந்த போர்ஷனை போடுறேன், கொஞ்சம் பாருங்க.
மாண்புமிகு உறுப்பினர் கேட்காங்க, மாண்புமிகு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள பேசி சிஎம் பேசி முடிவு எடுக்க வேண்டியது.
பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும். நன்றி.
உள்ளே உள்ள விஷயங்களை அமைச்சரான நீங்க முதலமைச்சரிடம் தனியாக பேசிக் கொள்ளுங்கள். சட்டப்பேரவையில கேள்வி கேட்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு பாசிட்டிவா மட்டும் பதில் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சபாநாயகர் அப்பாவு சொல்றாரு. சபாஷ், அரசுனா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செயல்படணும். திரு அப்பா அவர்கள் சட்டப்பேரவையில இது மாதிரிலாம் பேசுறத பார்த்தா தமிழக மக்கள் என்னன்னு நினைப்பாங்க? திமுக அரசை பத்தி அவங்க என்னன்னு நினைப்பாங்க? அப்ப நீங்க எல்லா விஷயத்திலுமே இப்படிதான் பாசிட்டிவா பேசுறேன்னு சொல்லி தமிழக மக்களை ஏமாத்துறீங்களா அப்படின்ற மாதிரி தானே நினைப்பாங்க. அப்படிதானே கேள்வியும் கேட்பாங்க. தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து கேள்வி எழுப்புனா அதுக்கு சரியான பதில்களை சொல்றது இல்ல. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம மழுப்புறீங்க. ஆனா இப்ப பாருங்களேன், பாசிட்டிவா பேசுங்கன்னு அப்பா அவர்கள் சொல்றாரு. இதெல்லாம் சரியா சார்? இதெல்லாம் நியாயமா சார்? தமிழக மக்கள் என்ன சந்தோஷத்துல திக்கு முக்காடி போய் ரொம்ப ஜாலியாவா இருக்காங்க? நீங்க பாசிட்டிவா மட்டும் பேசுங்க, உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா முதலமைச்சர் கிட்ட தனியா பேசுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க. இவர் இத மாதிரி பாசிட்டிவா மட்டும் பேசுங்கன்னு சொல்றாருன்னா அதனுடைய மீனிங் என்ன? அப்போ நெகட்டிவான விஷயங்களை குறித்து பேசாதீங்க, இங்க நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து பேசாதீங்க அப்படின்ற மாதிரி தானே இவர் பேச வராரு. அது மாதிரியான கருத்தை சொல்ல வராரு. தமிழக ஊடகங்கள் ஆல்ரெடி அது மாதிரியான செய்திகளை மட்டும்தான் போடுறாங்க. அதிமுகவினுடைய ஆட்சி காலகட்டத்துல ஏதாச்சும் சின்ன அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அதுக்கெல்லாம் எப்படிலாம் பொங்குனாங்க, அது மாதிரிலாம் பொங்குன ஊடகங்கள், ஊடகவாதிகள், போலி போராளிகள் இப்ப எங்க போனாங்க? பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தை விட ரொம்ப ரொம்ப மோசமான, ரொம்ப ரொம்ப மோசமான பல விஷயங்கள் இப்ப நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் இவங்க யாராச்சும் பொங்குனாங்களா? இல்லையே. மணிப்பூருக்கு திமுகவினர் பயங்கரமா பொங்குனாங்க. ஆனா தமிழகத்துல நடக்கக்கூடிய இது மாதிரியான விவகாரங்களுக்கு இதே திமுகவினர் ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னாங்களா? ஆல்ரெடி திமுக அரசு மீது தமிழக மக்கள் பயங்கரமான அதிருப்தியில இருக்காங்க. இந்த சூழ்நிலையில திரு PTR அவர்கள் இது மாதிரி சட்டப்பேரவையில பேசுறத பார்த்தாங்கன்னா அந்த அதிருப்தியானது இன்னும் அதிகரிக்கும் அப்படின்றதுனால இது மாதிரி பாசிட்டிவா மட்டும் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா சார்? திரு அப்பாவு அவர்களுடைய இந்த ஒரு பேச்சுக்கு இப்ப கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு. திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு தரக்கூடிய கொத்தடிமைகள் கூட அப்பா அவர்களுடைய இந்த ஒரு பேச்சுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. ஒன் ஆஃப் the திமுக கொத்தடிமையா இருக்கக்கூடிய பாண்டா பிரசாந்த் இந்த விஷயத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கா அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. அப்பாவு தமிழகம் கண்டிராத ஒரு மோசமான சபாநாயகர். அப்பா அவர்கள் தமிழகம் கண்டிராத ஒரு மோசமான சபாநாயகர் அப்படின்ற மாதிரி இந்த பாண்டா பிரசாந்தே சொல்லியிருக்கான். திமுக ஆதரவாளர்களை இப்ப திமுகவுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ 2026 திமுகவுக்கு ரொம்ப கஷ்டம்தான் போலயே.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய அளவுல பாய்காட் ரெட்ரோ அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் செம்மையா ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி சூர்யாவுடைய திரைப்படங்களை எப்படி மக்கள், தமிழக மக்கள் படுதோல்வி அடைய வச்சாங்களோ அதே மாதிரி இப்ப வரக்கூடிய ரெட்ரோ படத்தையும் படுதோல்வி அடைய வைக்கணும் அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு வராங்க. நேத்திக்கு சூர்யாவுடைய அப்பா செல்தட்டி சிவகுமார் பண்ண காரியத்தை பத்தி பார்த்திருந்தோம்.
இன்னைக்கு இந்த படத்தை நாம பாய்காட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி பார்க்கலாம். கொஞ்சம் தெளிவாவே பார்க்கலாம். ஆடுற ஆட்டெல்லாம் ஆடிட்டு கரெக்டா படம் ரிலீஸ் ஆகும் போது மட்டும் நீங்க இதை மாதிரிலாம் நாடகம் போட்டீங்கன்னா நாங்க உங்களை அப்படியே விட்டுருவோமா? உங்களுடைய படத்தை வெற்றி அடைய வச்சிருவோமா? இந்த படத்துக்கும் நாங்க உனக்கு சங்கு தாண்டி ஊத போறோம் அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் சூர்யா மீதும் இந்த படத்துடைய டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் இருக்கா இல்லையா, அவன் மேலேயும் பயங்கர காண்டா இருக்காங்க. அதனாலேயே பாய்காட் ரெட்ரோ அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. போலி போராளி தம்பதிகளான இந்த சூர்யா ஜோதிகா இந்த படம் ஹிட் ஆகணும், பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகணும், நல்லா வசூல் வரணும் அப்படின்றதுக்காக கோவில் கோவிலா கோவில் கோவிலா சுத்திட்டு இருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். மகாராஷ்டிராவில் உள்ள கோலாப்பூர் மகாலட்சுமி கோயிலில் நடிகை ஜோதிகா கணவர் சூர்யாவுடன் சாமி தரிசனம். ஓகேவா? இப்போ சன் நியூஸ் போட்ட இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. தரிசனம், அஸ்ஸாம் மாநிலம் கவுகாத்தியில் உள்ள காமாக்கியா கோயிலில் சூர்யா ஜோதிகா சாமி தரிசனம். புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்து அடுத்த படத்தை தொடங்க உள்ளதாக நடிகை ஜோதிகா அறிவித்துள்ளார். ஒரே செய்தி தான், ஓகேங்களா? ஒரே செய்தி தான், ஒரே போட்டோ தான் போட்டிருக்காங்க. ஆனா ரெண்டு மீடியாலையும் ரெண்டு விதமான செய்தியா போட்டு வச்சிருக்கானுங்க. அது அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய கோவிலா இல்லைன்னா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய கோவிலா? தனிநபர் இது மாதிரி தப்பா சின்னதா மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஊடகமா இருந்துகிட்டு, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமா இருந்துகிட்டு இது மாதிரி மாத்தி மாத்தியா செய்தியை போடுவீங்க? ஒரு ஊடகமா இருந்துகிட்டு இது மாதிரி கேவலமான வேலையை பார்க்கலாமா? எப்பவுமே ஃபேக் நியூஸை மட்டுமே போடக்கூடிய நம்முடைய பன் நியூஸ் இந்த முறை தெரிஞ்சோ தெரியாமலோ சரியான செய்தியை போட்டிருக்காங்க. இதுல அந்த நியூஸ் தமிழ் 24x7 போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த செய்தியானது தவறு. சன் நியூஸ் போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு செய்தி தான் கரெக்ட். அவங்க போனது அசாம் கோவிலுக்கு தான், மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய கோவிலுக்கு கிடையாது. ஏன்னா நியூஸ் தமிழ் 24x7 admin அதுங்க எந்த கோயிலுக்கு போயிருக்குதுங்கன்னு அதுங்களே போட்டிருக்குதுங்க. அது எந்த கோயிலும் கூட சரியா பார்க்காம இஷ்டத்துக்கும் ஏதோ ஒரு கோயிலை போட்டு வச்சிருக்கியே, உனக்குலாம் கொஞ்சம் கூட புத்தியே இல்லையாடா? அதுங்க போட்டிருக்கக்கூடிய போஸ்டை ஒழுங்கா படிச்சாலே அது எந்த கோவில், எந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய கோவில்னு தெரியும். ஆனா இதுங்க அதை பத்தி எல்லாம் பெருசா படிக்காம, அதுங்க போட்டிருக்கக்கூடிய போஸ்டை கூட ஒழுங்கா படிக்காம எப்படி அவசர அவசரமா இந்த நியூஸ் கார்டை போட்டிருக்கானுங்க பாருங்க. இந்த லட்சணத்துல இவனுங்கெல்லாம் ஊடகம், நாங்க தான் தலை சிறந்த ஊடகம் அப்படின்ற மாதிரி பெருமை வேற பீத்திப்பானுங்க. சரியா நியூஸ் கார்டு கூட போட துப்பு இல்ல, நீங்களா ஏன்டா ஊடகம்னு சொல்லிக்கிட்டு திரியிறீங்க? சரி, அதை விட்டு தள்ளுங்க. நாம இப்போ இந்த பாய்காட் ரெட்ரோ இந்த மேட்டருக்கு வரலாம். ஏமா ஜோதிகா, நீ ஏதோ கோயிலை பத்தி பேசுனியே, என்ன பேசுன?
கோயிலுக்காக அவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ செலவு பண்றீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்றீங்க, கோயில் உண்டியில அவ்வளோ காசு போடுறீங்க. ப்ளீஸ் அதே காசு பில்டிங்ஸ்ல போடுங்க, ஸ்கூல்ஸ் கொடுங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுங்க.
இப்ப நாங்க என்ன பண்றோம், வேஸ்டா உன் புருஷனுடைய படத்தை, அந்த டப்பா படத்தை பார்த்து எங்களுடைய காசை வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா அந்த காசுல கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு நாங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துடுறோம். இல்லனா ஏதாச்சும் ஒரு ஸ்கூலுக்கு நாங்க டொனேஷனா கொடுத்துடுறோம். நீயும் எதுக்குமா வேஸ்டா படத்துக்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி சுத்திட்டு இருக்க? அந்த காசை வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களை படிக்க வைக்கலாமே. அவ்வளோ கோடிகள் செலவு பண்ணி ஒரு டப்பா படம் எடுக்கிறதுக்கு நல்ல ஸ்கூல்ஸ், நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டலாமே. அவ்வளோ கோடிகள் செலவு பண்ணி நீங்க படத்தை எடுக்கிறதுக்கு பதிலா அந்த கோடிக்கணக்கான பணத்தை வச்சு எவ்வளவு பேருக்கு படிப்பை கொடுக்கலாம், எவ்வளவு பேருக்கு முடியாம இருக்கிறவங்களுக்கு சிகிச்சை பண்ணலாம். அத மாதிரிலாம் பண்ண வேண்டியதானே. அத மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம நீ ஏமா தண்ட செலவு பண்ணிட்டு இருக்க, ஓடாத டப்பா படத்தெல்லாம் எடுத்துட்டு இருக்க. அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு காரணம் அதிமுக தான், மத்திய பாஜக அரசு தான் அப்படின்ற மாதிரி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எதிராக பேசிட்டு இருந்தாங்க. ஆனா திமுகவுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இதுங்க எல்லாமே இந்த கூட்டமே பாத்தீங்கன்னா அப்படியே கப்சிப்புன்னு அமைதியாயிட்டாங்க. தமிழகத்துல எவ்வளவு அக்கிரமங்கள் நடந்திருக்கு, எப்பயாச்சும் இதுங்க அந்த விவகாரங்களை குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்குங்களா? அதிமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்த லாக்அப் மரணத்திற்கு எதிராக இந்த கூட்டம் எப்படி எல்லாம் பொங்கிச்சுங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எத்தனை லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு, எப்பயாச்சும் ஒரே ஒரு கருத்தாச்சும் இதுங்க பேசியிருக்கீங்களா? அரசுக்கு எதிராக இதுங்க வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருக்குங்களா? எந்த மேடை ஏறினாலும் படிப்பை குறித்தும் ஸ்கூல்ஸை குறித்தும் தான் இதுங்க பேசிட்டு இருக்குங்க. வாய் கிழிய கிழிய கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்குங்க. அத மாதிரிலாம் பேசின இதுங்க இதுங்களுடைய பசங்களை தமிழகத்துல படிக்க வைக்குதுங்களா? இல்லையே, மகாராஷ்டிராவுக்குள்ள போயிருக்குங்க. ஊரை விட்டே காலி பண்ணி ஓடி போயிருச்சுங்களே. இங்க இருக்கும்போது என்னென்னலாம் பேசிச்சுங்க, வக்கனே எவ்வளவு கருத்துக்கள் சொல்லிச்சுங்க. ஆனா இப்போ என்ன பண்ணுதுங்க? இவ்வளவுதான் இதுங்க கூட்டமே, இவ்வளவுதான். இந்த ரெட்ரோ படத்திற்கு எதிராக இந்த செல்தட்டி சிவகுமார, சூர்யாவை, ஜோதிகாவை மட்டும்தான் இந்த நெட்டிசன்கள் வச்சு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. இந்த ரெட்ரோ படத்துடைய டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் இருக்கா இல்லையா, அவனையும் எல்லாருமே வச்சு செய்யறாங்க. ஏதாச்சும் ஒண்ணு சிக்னாலே நெட்டிசன்கள் போட்டு பொல பொலன்னு பொழப்பாங்க. ஆனா இந்த ரெட்ரோ படத்துல சூர்யாவும் கார்த்திக் சுப்புராஜும் சேர்ந்து சிக்கினதுனால போட்டு பொளந்து கட்டிட்டாங்க. ஆமா, இந்த கார்த்திக் சுப்புராஜ் என்ன பண்ணா, ஏன் இவனை சுத்தி சுத்தி எல்லாரும் அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்க கேட்பீங்க. அதை குறித்து நான் உங்களுக்கு தெளிவா விளக்கி சொல்றேன். அதுக்கு முன்னாடி கார்த்திக் சுப்புராஜ் கடந்த காலங்களில் போட்ட ட்வீட்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த ட்வீட்டை பாருங்க. Feeling really happy and relieved, Thirumurugan Gandhi returns, welcome back sir. தெருப்பொறுக்கி காந்தி, டேனியல் காந்தி, திருமுருகன் காந்திக்கு சொம்படிச்சிருக்கான் இந்த கார்த்திக் சுப்புராஜ். கடந்த காலங்கள்ல இந்த டேனியல் காந்தி மாதிரி இருக்கக்கூடிய பொறுக்கிகளுக்கு பயங்கரமா முரட்டுத்தனமா முட்டு கொடுத்திருக்கான். நம்ம பாரத தேசத்தை பொறுக்கி நாடுன்னு சொன்னவ இந்த பொறுக்கி டேனியல் காந்தி, இவனுக்கு எப்படிலாம் முட்டு கொடுத்திருக்கான் பாருங்க. இப்போ இந்த ட்வீட்டை பாருங்க. Citizenship Amendment Act sound seriously wrong and against secularism. Let's keep India secular. Say no to CAA, say no to NRC, say no to police violence on students. இந்த பூமி எவனுக்கும் அவன் அப்பன் விட்டு சொத்து கிடையாது. Indians against CAB, Jamia protest. இது மட்டும் கிடையாதுங்க, இது மாதிரி ஏகப்பட்ட தேச விரோத கருத்துக்களை இந்த கார்த்திக் சுப்புராஜ் பேசியிருக்கான். அவன் படத்திலேயே கூட வச்சிருக்கான். NRC, CAA மாதிரியான முக்கியமான சட்டங்களுக்கு எதிராக ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்தது இல்லையா, அந்த போராட்டங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற மாதிரியும் அந்த மசோதாக்களுக்கு எதிராகவும் இந்த நக்சல் பயங்கரவாதி கார்த்திக் சுப்புராஜ் இது மாதிரிலாம் பேசியிருக்கான். இந்த கார்த்திக் சுப்புராஜ் அக்மார்க் நக்சல் பயங்கரவாதி. உங்களுக்கு அருந்ததி ராய் தெரியும் இல்லையா, அந்த அருந்ததி ராய்க்கு தீவிரமான விசிறி தான் இந்த கார்த்திக் சுப்புராஜ். இவன் RSS பத்தி தப்பு தப்பா பல அவதூறுகளை பரப்பியிருக்கான், தேச பற்று பத்தி தப்பு தப்பா பேசியிருக்கான். இதே மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு நெட்டிசன்கள் இந்த கார்த்திக் சுப்புராஜை போட்டு அடிக்கிறதுக்கு. இவன் கடைசியில ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான் பாத்தீங்களா, இந்த பூமி எவனுக்கும் அவன் அப்ப விட்டு சொத்து கிடையாதுன்னு. இதே கருத்தை மற்ற நாடுகள்ல போயிட்டு சொல்றா பார்க்கலாம். நீ உண்மையாலேயே ஒரு ஆண்மையுள்ள ஆண்மகனா இருந்திருந்தேன்னா இந்த ஒரு கருத்தை மற்ற நாடுகளை போய் சொல்றா பார்க்கலாம். அப்ப தெரியும் பார்டர் செக்யூரிட்டினா என்ன, செக்யூரிட்டி கிளியரன்ஸ்னா என்னன்னு. கண்ட கண்ட நாய்களையும் கண்ட கண்ட சனப்பண்ணிகளையும் உள்ள விடுறதுக்கு இது என்ன தர்ம சத்திரமா? இவனை மாதிரி இருக்கக்கூடிய தற்குறிகளை ஃபாலோ பண்றதுக்கு ஏகப்பட்ட தற்குறிகள் வேற இருக்கானுங்க. இப்போ சூர்யா 2019 போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க. அனைவரின் பேரன்புக்கும் பேராதரவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அதாவது இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து இருந்தது இல்லையா, NEPன்னு சொல்லி 2019 இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க பாருங்க. அப்போ இவன் மத்திய அரசு கொண்டு வந்த அந்த மசோதாவுக்கு எதிராக பெரிய அளவுல பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிற மாதிரி இப்படி ஒரு அறிக்கையும் வெளியிட்டு இருந்தான். NEPனா என்னன்னு தெரியாது, அதுல சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு தெரியாது, பாலிசியை எப்படி கொண்டு வந்திருக்காங்க அதுவும் சுத்தமா தெரியாது. இந்த NEPயை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இவனும் இவனை மாதிரி இருக்கக்கூடிய கூட்டங்களும் பண்ண அல்டாசங்கள் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. 2021க்கு முன்னாடி வரைக்கும், எக்ஸாக்டா சொல்லணும்னா திமுக ஆட்சி வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவனை மாதிரி ஆளுங்க ஆடின ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இவனை மாதிரி இருக்கிறவனுங்க எல்லாருமே கோமாக்கு போயிட்டானுங்க. முக்கியமா திரைத்துறையில இருக்கக்கூடிய நடிகர்கள், இந்த போலி போராளி கும்பல்கள் இருக்கு இல்லையா, அவனுங்களுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும் போது மட்டும்தான் முயற்சிப்பானுங்க. படம்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் கோமாக்கு போயிடுவானுங்க. இவனை மாதிரி இருக்கக்கூடிய படங்களை பாய்காட் பண்ணாம நம்ம ஆளுங்க வேற எந்த படத்தை பாய்காட் பண்ண போறாங்க? நீ எல்லாம் பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் உன் படங்கள்லாம் இதுக்கப்புறமா ஓடவே ஓடாது. ஏன்னா நீயும் சரி உன் குடும்பத்துல இருக்கிறவங்களும் சரி பேசின பேச்சுக்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஜெய்பீம் படத்துல இந்த சூர்யா என்ன பண்ணா, அப்பாவி இருளர் மக்களுடைய உணர்வுகளை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களை வச்சு நல்லா கல்லா கட்டுனான். அது மட்டும் இல்லாம அதே படத்துல வன்னிய மக்களை இழிவா பேசியிருந்தான். ஒரு சமுதாய மக்கள் மீது சேற்றை வாரி அடிச்சிருந்தான். வன்னியரை மட்டும் கிடையாது, பிராமணர்களையும் அவன் அப்படிதான் பண்ணியிருந்தான். அந்த படத்துல காட்டின மாதிரி ஜாதிய கொடுமைகள் நடக்கல அப்படின்ற மாதிரிலாம் நாங்க சொல்லவே இல்லை. கண்டிப்பா நடந்திருக்கு, இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த ஜெய்பீம் படம் ஒரு ரியல் இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி எடுத்தது. அந்த படத்துல வில்லன் கதாபாத்திரமா வரும் இல்லையா, அந்த கேரக்டருடைய உண்மையான சமூகத்தை மறைச்சி இவனுங்க வேறொரு சமூகத்தை கொச்சைப்படுத்தணும், இழிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக அந்த கேரக்டருடைய சமூகத்தையே மாத்தி இதுல திணிச்சாங்க. இவருதான் வில்ல அப்படின்ற மாதிரி திணிச்சானுங்க. இத மாதிரிலாம் கேவலமான வேலைகள் பார்த்ததுனாலதான் அப்போத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த சூர்யாவுடைய திரைப்படங்களை மக்கள் புறக்கணிச்சுட்டு வராங்க. சும்மா ஃபேன்ஸ்குள்ள எல்லாம் சண்டை கிடையாது. இவனுடைய ஐடியாலஜி மண்டைக்குள்ள ஒண்ணு வச்சிருக்கானுங்க இல்லையா, இவனுடைய ஐடியாலஜியை மக்கள் மேல திணிக்கிறாங்க இல்லையா, அதுதான் காரணம். அது மட்டும் தான் காரணம். What ever, இவனுடைய இந்த ரெட்ரோ திரைப்படம் படுதோல்வி அடைவதற்கு நாமளும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம், நீங்களும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருங்க. பாய்காட் ரெட்ரோ அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகையும் போட்டு வச்சிருங்க. சலதாங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.